சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹர ஹரோஹர. கஜவக்திரம் சுரசிரேஷ்டம் கர்ணசாமரபூஷிதம் பாசாங்குசதரம் தேவம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம். சாகாதனையே சரணங்களிலே கா கா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. பொருள் விளக்கம். சாகாது யான் இறந்து போகாது, எனையே என்னை, சரணங்களிலே உன்னுடைய திருவடிகளிலே, கா கா காப்பாற்றுவாயாக காப்பாற்றுவாயாக, நமனார் யமன், கலகம் செய்யும் நாள் உயிரை உருவி கலக்கி பிடித்து கொண்டு போகின்ற நாள், வா கா வாகை மாலை சூடியவனே, அழகாக இருக்கக்கூடிய தோள்களையுடையவனே, வெற்றி பெற்ற முருகப்பெருமானே, முருகா அழகு நிறைந்தவனே, மயில் வாகனனே, மயிலாகிய சிகி வாகனத்தை உடையவனே, யோகா யோகமூர்த்தியே, சிவயோகியே, சிவஞான உபதேசிகனே, சிவபெருமானுக்கு ஞானோபதேசம் செய்த கடவுளே, தேசிகனே, குருமூர்த்தியே என்று சொல்லுகின்ற இந்த பொருள் விளக்கம். இந்த பாட்டுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டாக்கா, வாகை வெற்றி வாகை மாலை சூடிய அழகனே முருகா, மயில் வாகனனே, யோகமூர்த்தியே, சிவஞான உபதேசிகனே, குருமூர்த்தியே, யமன் என் உயிரை கலக்கி பிடிக்கி வரும் அந்த நாளில் நான் இறந்து படாது உன் சரணங்களாகிய திருவடியில் அருளாலே என்னை காப்பாற்றுவாயாக என்று உன் திருவடியில் சேர்த்துக் கொள்வது என்று என்று கேட்கின்ற அளவிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது. யமன் வரும் நாள் என்னை காப்பாற்று முருகா, உன் திருவடியிலே சேர்த்துக்கொள் என்பது கருத்து. இந்த சாவு அப்படிங்கிறது எல்லாருக்கும் உண்டு. சாகாவரம் யாருக்கும் கிடைக்கல. அசுரர்களாகட்டும் தேவர்களாகட்டும் யாரு கெஞ்சினாலும் உங்களுக்கு கிடைக்கல. தேவர்களுக்கு அமிர்தம் குடிச்சதுனால சாகாவரம் கிடைத்தது. ஆனால் சாகாவரம் மனுஷர்களுக்கு கிடைக்காது. 100 வருஷம்னா 100 வருஷம்தான் வாழ்வாங்க. 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. வாழ வேண்டும், ஆனா நோய் இல்லாம வாழ வேண்டும். 100 ஆண்டு வாழ்ந்தா பூரணமா வாழ்கின்ற வாழ்க்கை. அதுல அகால மிருத்யு வராம இருக்கணும் என்பதற்காகத்தான் சாகாவரம்னு கேட்கறாங்க. சாகாவரம்னா கொடுத்திருக்கிற 100 நாள் நான் வாழட்டுமே, 100 வருஷம் நான் வாழட்டுமே, என்ன அதுல இருந்து எதுக்கு குறைச்சி கம்மியா 70 வருஷத்துல 80 வருஷத்துல சாகடிக்கிறியே, அப்படி பண்ணாதேன்னு கேட்கிற மாதிரி பொருள் எடுத்துக்கணும். சாகாத வரம் யாருக்கும் கிடையாது. சாகாது என்னையே அப்படின்னா மறுபடியும் மாண்டா மாண்டு பிறந்து உழலும் ரெண்டும் ஏற்படுறது. மாண்டாக்கா மறுபடியும் பிறப்பு ஏற்படும். இந்த ஆவி எங்க போய் நிற்கும்? இதை உன்னோட சேர்த்துண்டால் வழியே வேற வழி கிடையாது. அதனால இறைவனுடைய இரண்டரை சேர்க்க வேண்டுவதற்காக சாகாவரம்னு கேட்கிறாங்க. சாகாவரம்னா இந்த ஆத்மா போய் இறைவனோட சேர்ந்து விட்டதுன்னா மறுபடியும் பிறக்காது, இனிமே சாகாது. அதனால சாகாவரம் என்பது ஒரு அனுகிரகம், இறைவனுடன் சேர வேண்டும் அனுபூதி நிலை பெற்றதுனாலே என்பது சாகாவரம். இந்த பாடலை பாடுறவளுக்கு சாவு ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அகால மிருத்யு வராது, சாகரத்துக்கு நேரம் வரத்துக்கு முன்னால் சாக மாட்டாங்க. விதி எழுதியிருக்கிற அளவிலே சாவார்கள். அப்படி இறந்தாலும் திருவடியை, முருகனுடைய திருவடியை கண்டிப்பாக அடைவார்கள். திருப்புகழ் பாடின அடியார்கள் வாழ்க்கை வீண் போகாது. அவர்கள் இறக்கும் தருவாயில் முருகப்பெருமான் வந்து தன் காட்சியை கொடுப்பார். அந்த காட்சியை பார்ப்பதற்காவது மரணம் வேண்டும் என்று சொல்வார்கள். மரணம் ஆகியது ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது என்று பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதனாலே அது ஒரு பிரமாதமா, மரண பிரமாதம் நமக்கு இங்கு இல்லை. யாம் எனும் கிரணக்கிலாபியும் வேலும் உண்டே சரண பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகர ஞான சுராசுர பாஸ்கரனே அப்படின்னு முருகப்பெருமான அருணகிரிநாதர் வேண்டிக்கிறார். நோயில் கிடவாமல் நொந்து மனம் வாடாமல் பாயில் கிடவாமல் பாவியேன் ஆவியை ஓர் நொடிக்குள் உன் பேரூரா உன் திடீரடிக்குள் வைப்பாய் தெரிந்தேன்னு கேட்கிறாங்க. முருகா, என்னை படுக்க வச்சு உபதிரவம் பண்ணி நோய்வாய்ப்பட்டு 4 பேர் உபகாரத்தை எடுத்துக்கொண்டு என்னை அப்படி கடங்காரனாக்கி சாக வைக்காதே முருகா, ஒரு நொடிக்குள்ளே என் ஆவியை எடுத்துக்கொண்டு போய் உன் திருவடியில் சேர்த்துக்கோ அப்படின்னு கேட்கிறவளே போரூரானை பாடுகின்றார்கள்.
இந்த அருணகிரிநாதர் என்ன சொல்லிருக்காரு, யமன் வரானா, கண்ணை முழிச்சுட்டு நம்மகிட்ட வரானா. வந்த போது முருகப்பெருமானே நீ ஓடி வந்து இவன் ஏன் ஆளிய, இவனை நீ எப்படி பிடிச்சுக்கிட்டு போவ அப்படின்னு கேளு அப்படின்னு உரிமையோட ஒரு பாட்டுல சொல்றார். தந்த பசிதனை அறிந்து முலையமது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை செய் தொண்டர் பிரியமுள்ள தங்கை மருக உயிர் எனவே சார் மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவு மந்த வரிசை மொழி பகற்கேடா வந்து தலைநவிர விழுந்து தரைபுக மயங்க ஒரு மகிடம் இசை ஏறி, மகிடம்னா யம எருமை, ஒரு மகிடம் இசை ஏறி அந்தகனும் என்னை அடர்ந்து வருகையில், அந்தகன்னா யமன், என்னை அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் ஏறி, நீ மயில் மேல வந்துட்டு பயப்படாத அப்படின்னு எனக்கு பயம் இல்லாம இருக்க சொல்லி, அந்தகனும் என்னை அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என மொழிய வருவாய். இந்த ஆள் எனக்கு வேண்டியவன்பா, என்ன பாடுறான், திருப்புகழ் பாடுறான், அவனை நீ தொடக்கூடாதுன்னு எவனை திருப்பி அனுப்புவானா முருகப்பெருமான். மயிலே ஓடோடி வந்து சிந்தை மகிழ மலை மங்கை நகில் இணைகள் சிந்து பய மயிலும் மயில் வீரா திங்கள் அரவு நதி நதி குன்று சடிலர் அருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே. செந்தில் நகர்கின்ற வாழ்விலே வாழ்கின்ற முருகப்பெருமானே, நீ இந்த மாதிரி திங்கள் அரவோட ஓடி வந்து என்னை நீ காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அருணகிரிநாதர் அங்கே முருகப்பெருமானை வேண்டிக்கிறார். அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமான்கிட்ட அருணகிரிநாதர் ஒரே ஒரு பாடல்ல வகுப்புல இந்த அருமையான மரண நிகழ்ச்சி ஏற்படும் போது யமன் வந்தா அந்த சமயத்துல கந்தான்னு சொல்லி உன் திருவடியை அடைஞ்சு நான் ஒன்னா இங்க இருந்தா ஒன்ன பாடிட்டு இருக்கணும், இல்லையா உன் கூட இரண்டரை சேர வேணும், என்னுடைய எல்லா கஷ்டங்களையும் வாழ்க்கையில நீ தொடர்த்தி என்னை நீ காப்பாற்றணும், இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு வகுப்பு பாடியிருக்கிறார். ரொம்ப சிறப்பான பாடல். இதை காதால கேட்டா, ஒரு தரம் சொன்னா, பாடினா இதுக்கு அவ்வளவு விதமான பலன்கள் பெரியவர்கள் சொல்றார். முருகப்பெருமானை காண்பதற்கு முக்கியமான பாட்டு இந்த பாட்டு. இந்த பாட 1000 முறை பாடினால் அவர்களுக்கு ஒரு சித்தியாகி முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார். அதனால முருகனை வர சொல்லி கூப்பிடுற பாடல் இந்த பாடல். பழனி வகுப்பு, திருப்பழனி வகுப்பு. எந்த வினையும் பவமும் எந்த விடமும் படரும், எந்த இகலும் பழியும் எந்த வழுவும் பிணியும் எந்த இகழ்வும் கொடிய எந்த வசியும் சிறிதும் அணுகாமலே. வசியங்கள்லாம் கூட நம்மளை வந்து சேராது. எந்த இரவும் தனிமை எந்த வழியும் தனிமையே வராது. எப்படி வயசானாலும் தனியா இருந்தாலும் முருகன் கூட துணை இருப்பான்.
எந்த இரவும் தனிமை எந்த வழியும் புகுத எந்த இடமும் சபையில் எந்த முகமும் புகழும் எந்த மொழியும் தமிழும் எந்த விஷயம் பெருமை சிதறாமலே. உன்னுடைய தமிழ் பாடலை பாடி அதுல பெருமை சிதறாம இருக்கணும் அப்படிங்கிறதையும் வேண்டிக்கிறார். வந்தனை செய்து உன் சரண நம்புதல் புரிந்த அருள் வந்து அனுதினம் தனிலும் நெஞ்சில் நினைவின்படி வரம் தர. என் நெஞ்சில ஒன்ன நினைச்சுக்கிறோம், அதே மாதிரி எனக்கு வரம் தர உவந்தருள் இதம் பெறுவது அன்று நெடு வலை வீசியே வஞ்ச விழி சண்டன். வஞ்சம் கொண்டிருக்கான் அவன், எப்பாடாப்பா இவனை கூட்டிட்டு போலான்னு காத்துக்கிட்டு இருப்பானா யமன். வஞ்ச விழி சண்டன் உருக்கின்ற பொழுது கண்ணை உருட்டி செக்க சோப்பா ஆக்கி மிரட்டுவானா. உருக்கின்ற பொழுது உன் குமர கந்தா, என்ன குமரா முருகா கந்தான்னு நான் கந்தா என நன்கு அறையவும் நன்ன சத்தம் போட்டு கந்தான்னு கூப்பிடணுமா. கால அந்தத்திலே வருகின்றவன் கந்தன். உயிர் போகின்ற சமயத்திலே எல்லாமே போயிடும், சக்தி கண்ணு திறக்க முடியாது, வாயை திறக்க முடியாது, சப்தமே வெளியில வராது. கந்தான்னு கூப்பிட முடியுமா? அந்த கந்தா என்று நன்கு அறையவும் சத்தம் போட்டு கூப்பிடுறதுக்கு எனக்கு சக்தியை நீ கொடுப்பாயே. சாகும்போது என்ன பண்ணணுங்கிறத கூட அருணகிரிநாதர் இந்த பாட்டுல விளக்கி கொடுத்திருக்கிறார். வஞ்சவை சண்டன் உருக்கின்ற பொழுது உன் குமர கந்தா என நன்கு அறையவும் தெளிவு தந்து உயிர் வருந்து பயமும் தனிமையும் தவிர அஞ்சல் அஞ்சல் என வரவேணுமே. நீ பயப்படாத பயப்படாதேன்னு கூப்பிட்டு என்னை காப்பாத்த நீ ஓடோடி வரியாயே முருகா. தந்ததன தந்ததன டிண்டிகுடி டிண்டிகுடி குண்டமட குண்டமட மண்டை என்று முரசம் திமிலை பம்பை துடி திண்டிமம் முழங்கு மொழி திசை வீரவே தண்ட அமர் மண்ட சுரர் மண்டை நினம் என்ற அழகை உண்டு மிழ்தல் கண்டு அமரர் இந்திரன் வணங்கு பத தந்தை சிறு கிங்கிணி புலம்பிட வரும் பவனி மயில்வாகனா. முருகன் காலில் இருக்கிற சதங்க சத்தப்படுத்துறதான் சண்டை போடும்போது அந்த சத்தம் எப்படி இருந்துதான் போரிலே இறந்த அசுரர்களுக்காக ஒப்பாரி படுற மாதிரி இருந்துதான் முருகன் கால் சதங்கை ஒலி. தண்ட அமர் மண்ட சுரர் மண்டை நினம் என்ற அழகை உண்டு உமிழ்தல், அழகைனா பே உண்டு உமிழ்தல் கண்டு அமரர் இந்திரன் வணங்கு பத தண்டை சிறு கிங்கிணி புலம்பிட வரும் பவனி மயில்வாகனா. உன் காலில் சதங்க சத்தப்படுத்துறது அரக்கர்கள் சாகறதுக்காக ஒப்பாரி பாடுறது போல இருக்கு. செந்தளிரை முந்தி இந்த குறிஞ்சி நிலத்தை சிறப்பா போன பாடல்ல பார்த்தோம். இந்த பழனிமலையில குறிஞ்சி நில சிறப்பு அருணகிரிநாதர் வர்ணிச்சு எழுதியிருக்கிறார். இதனாலதான் விஸ்தார கவின்னு அருணகிரிநாதருக்கு 4 கவியில விஸ்தார கவிங்கிற பேர் கிடைச்சு. ஆசு கவி, மதுர கவி, விஸ்தார கவி, சித்திர கவி, 4 கவி. இந்த பாட்டுல இந்த வார்த்தைகள், இந்த 4 வார்த்தைக்காக அருணகிரிநாதருக்கு விஸ்தார கவி சொன்னா மிகையாகாது. பாருங்க. செந்தளிரை முந்து படம் என்று உளம் மருண்டு நிறை சந்தன வனங்குலவு மந்தி குதி கொண்டு அயல் செறிந்த கமுகின் புடை பதுங்கிட வளைந்து நிமிர் மடல் சாடவே. குரங்கு போய் ஒளிஞ்சிக்கிட்டான், பாகு தென்னம் பாளையில போய் ஒளிஞ்சிக்கிட்டான்.
அப்ப கீழே நிறைய பலாப்பழம் பழுத்து தொங்குதான். இந்த குரங்கு குதிக்கும் போது இந்த கீழே இருக்கிற சென்னல் கதிர் செடிகள் எல்லாம் பெருசு பெருசா வளைஞ்சிருக்கான். இது குதிக்கும் போது இந்த வளைஞ்சது ஏந்து நிற்க பாம்புன்னு பயந்துட்டு மேல சாடுறதான். சாடும் போது பாக்கு மரத்துல இருக்கிற பூக்கள் மகரந்தம் எல்லாம் கீழே விழுறதான். மகரந்தம் எவ்வளவு மெல்லிசா இருக்கும். அந்த மகரந்தம் விழுந்த போது பலாப்பழத்து உடைஞ்சி அதுல இருக்கிற சொலை வெளியில வந்து அதுல இருக்கிற தேன் கீழே விழுகுதான். அந்த தேன் பாகுனால ஓடமா ஓடுதான் மலை பூரா, பழனி மலை பூரா. அப்படி பழனி மலையோட சிறப்பை சொல்றார். செந்தளிரை முன்பு படம், முன்னாடி படம், பாம்பு படம் என்று உள மருண்டு நிறை சந்தன வனங்குலவு மந்தி குதி கொண்டு அயல் செறிந்த கமுகின் புடை பதுங்கிட வளைந்து நிமிர் மடல் சாடவே சிந்திய அரம்பை பலவின் கனியில் வந்து விழ மென்கனி உடைந்த சுளை விண்டு நரை கொண்டு திரு செண்பக வனங்கள் வளர் தென்பழனியம்பதியின் முருகேசனே வரவேணுமே, மயில் மீதிலே முருகேசனே வரவேணுமே, முருகேசனே வரவேணுமேன்னு கேட்டா முருகன் வராம இருக்க மாட்டான். வெற்றிவேல் முருகனுக்கு இப்ப பார்க்கலாம். சாகதனையே சரணங்களிலே காக்கா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உளம் தெளிந்து அன்போடு சிவயோகத்து உருகும் ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருதும் அம் கொள் சிலம்பணி உபய சீதள பங்கயம் வெண்கடல் தாராய். மகிமை மாநகர் திருச்செந்தில் வாழ்வேற் பெருமாளே. உலப்பின்றி ஆறு எனும் அக்ஷரமும் கமழ் கடப்பந்தாரும் முகப்பிரபையும் தினம் உளத்தின் பார்வையின் தினம் தினம் உளத்தின் பார்வையிடத்தில் நினைந்திட அருள்வாயே. மகிழைமான் நகர் திருச்செந்தில் வாழ்வேற் பெருமானே. உனது பாத பங்கயம் முற்றிட உட்கொண்டு திருப்புகழை நித்தம் நித்தம் பாட அன்பது புரிவாயே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
அம்மா முருகா சரணம் சொல்லல.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்.
ஆடி மாதம்.